ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக நம்ம அறுவடை பண்ணலாங்க. நைட் டைமில் நாம் வந்து காய்கறி அறுவடை பண்ணுறோங்க. ஒரு 7, 7:30 இருக்குங்க டைமு. மாடிக்கு வந்தோங்க. அப்படியே பார்த்தோம்னா காயெல்லாம் முத்திர மாதிரி இருந்ததுங்க. சரி முத்திரும் போலக்குது, சரி அறுவடை பண்ணிடலாம். சரி இது மாதிரி நைட்டில் அறுவடை பண்ணி வீடியோ போட்டு நான் யாரையும் பார்த்ததில்லைங்க. சரி இந்த முறை நாம் டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த நைட்டில் அறுவடை பண்ணி உங்களுக்கு வந்து வீடியோ போடலான்ட்டு இந்த ஒரு சின்ன முயற்சிங்க, என்னுடைய முயற்சி. ஏன்னா எனக்கு கொஞ்சம் ரசனை ஜாஸ்திங்க, எதையுமே ஒரு ரசிப்பேன் நான். அதனால் நைட்டில் அறுவடை பண்ணி போட்டால் அது எப்படி தெரியுது வீடியோவுக்கு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த மாதிரி இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கிறேங்க. பாருங்கள், பீக்கங்காய் ஒன்று அறுவடை பண்ணிட்டோம். கொஞ்சம் நல்லா விட்டோம்னா முத்திரும் போலக்குதுங்க. அதனால் சரி அறுவடை பண்ணிடலான்ட்டு இங்கே ஒரு காய் இருக்குது, இங்கே ஒரு காய் இருக்குது. இந்த முறை பீக்கங்காய் கொஞ்சம் சின்ன சின்னதாக போயிடுச்சுங்க. பெரிய காய் ஆரம்பத்தில் கொடுத்துச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெயில் ஓவருக்கோ என்னவோ அந்த பீக்கங்காய் கொஞ்சம் சைஸ் சின்னதாக போயிடுச்சுங்க. நான் கொஞ்சம் பெருசாகும் பெருசாகணும் காயை விட்டுட்டுங்க. அப்புறம் எல்லாம் பார்த்தா முத்திரும் போலக்குதுங்க. அதனால தான் சரி பார்த்தேங்க, இது பெருசாக வர மாதிரி தெரியல, அறுவடை பண்ணிடலாம் அப்படின்ட்டு இன்றைக்கி உங்களுக்கு நைட் அறுவடை. அதுவும் ஒரு என்ஜாய்மெண்ட்டு தாங்க. மேலே லைட் போட்டிருக்குறேங்க, அதனால் ஓரளவுக்கு உங்களுக்கு வந்து வீடியோவில் செடி நல்லாவே தெரியுதுங்க. வாங்க கத்திரிக்காய் பார்க்கலாம். என்ன அழகாக இருக்குது பாருங்கள். நைட் டைமில் கூட கலர் எப்படி தெரியுது பாருங்கள், முட்டை முட்டையாக முட்டை முட்டையாக. எனக்கு இந்த கத்திரிக்காய் பார்த்தா தாங்க எனக்கு செம்மையாக இது இருக்குது. என்ன ஒரு ஆசை, ஆர்வம்னே சொல்லலாங்க இந்த கத்திரிக்காய் மேலே. எனக்கு அவ்வளோ ஒரு ஆர்வம். இந்த கத்திரிக்காய் அறுவடை பண்ணும்போது மட்டும் எனக்கு அவ்வளோ ஒரு ஆர்வம். ஏன்னா எனக்கு இந்த கத்திரிக்காய்னா ரொம்ப பிடிக்குன்றதுனால, இது முட்டை முட்டையாக இருக்கிறதுனால எனக்கு வந்து டக்குன்னு அதை அறுவடை பண்ணிடணும் அப்படின்ற ஆசைங்க. பாருங்கள், நல்லா இருக்குது பாருங்கள் கத்திரிக்காய். அது என்னமோ இந்த முறை செடி கொஞ்சம் நம்மளுக்கு நோய் தாக்காத கொஞ்சம் வர்றதுனால கொஞ்சம் நம்மளுக்கு ஆர்வம் அதிகமாக ஆயிடுச்சுங்க இப்போ வர வர. பாருங்கள் என்ன அழகாக இருக்குதுங்க பாருங்கள் பார்க்கறதுக்கு. நைட் டைம்லேயும் பாருங்கள் அந்த காய் எப்படி மின்னுது பாருங்கள், சைனிங் பாருங்கள் அதனுடைய காய், அதனுடைய ஃப்ரெஷ்னஸ்ஸு அதுதாங்க. வாங்க பார்க்கவும் பார்த்துக்கலாம். பாருங்கள் புடலங்காய் பிஞ்சுங்க. அடுத்த அறுவடைக்கு புடலங்காவும் வந்துடுங்க நம்மளுக்கு. நிறைய பிஞ்சு விட்ருக்குதுங்க புடலங்காய். அடுத்த தடவை உங்களுக்கு புடலங்காய் அறுவடையும் காட்டுவோங்க.
கத்திரிக்காய் பாருங்கள், உண்மையிலே எனக்கு இந்த கத்திரிக்காய் தாங்க ரொம்ப பிடிச்சது. இந்த ரகமும் பரவாயில்லைங்க. பாருங்கள் அறுவடையை, நைட் டைம் அறுவடைங்க, செமையாக இருக்குதுங்க. 3/4 கிலோ பீக்கங்காய் வருங்க. ஒரு கிலோவுக்கு மேலேயே வருங்க கத்திரிக்காய். பாவக்காய் ஒன்று அறுத்துங்க. இதுதான் இன்றைக்கி நம்ம வந்து நைட்டில் அறுவடை செஞ்சதுங்க. இப்போ வந்து மிளகா கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலாங்க. இது வந்து பகலில் சூட் பண்ணது தாங்க. பகலில் தான் இதை எடுத்தோம். ஏன்னா மிளகா பச்சை மிளகா தானுங்க, அதனால் இது ஒன்றும் பிரச்சனை இல்லைன்ட்டு சரி வா சாமி டைம் ஆகி போச்சுன்ட்டு காலையில் வந்து இதை எடுத்துங்க. நிறைய பச்சை மிளகா வச்சிருச்சுங்க. சரி இதெல்லாம் அறுவடை பண்ணிடலாம். செடி வந்து இன்னும் புதுசாக பூ காய் எல்லாம் எடுக்கிறதுக்கு இது வெயிட் பண்ணுதுங்க. அதனால் சரி அறுவடை பண்ணிடலாம் இன்றைக்கி அப்படின்ட்டு இன்றைக்கி எல்லா காயுமே அறுவடை பண்ண போகிறோங்க. ஓரளவுக்கு முத்தந்தெல்லாம் பார்த்து அறுவடை பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு வந்து சட்னிக்கு சாம்பாருக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுங்க. உங்களுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கிறேங்க, இது பச்சை மிளகா வந்து இது வந்து ரெண்டாவது அறுவடைங்க நம்மளுது. ஏற்கனவே ஒரு முதல் அறுவடை நம்ம பண்ணியிருக்கிறோம் அந்த பச்சை மிளகாயை. இப்போ இது ரெண்டாவது டைம் அறுவடை பண்ணுறோங்க. ஆனால் இந்த பச்சை மிளகா உண்மையிலே காரமும் ஜாஸ்திங்க. பச்சை மிளகாய் வாசம் தாங்க அமேசிங்காக இருக்குது. அப்புறம் கமெண்ட்டு கொடுத்த அத்தனை உள்ளவங்களுக்கும் மிக மிக நன்றிங்க. அந்த சிஸ்டர் கேட்ட வீடியோ அப்லோட் பண்ணுங்க. அவங்க பார்த்தாங்களா இல்லையான்றது எனக்கு தெரியலைங்க. பார்த்துருந்தா கமெண்ட்டில் கொடுங்க. ஏன்னா உங்களுக்கு வேண்டி தான் நான் அந்த வீடியோவே அப்லோட் பண்ணேங்க. நீங்கள் பார்த்தீங்களா இல்லையான்றது எனக்கு தெரியல. அதனால் பார்த்துருந்தா எனக்கு ஒரு கமெண்ட் கொடுங்க. என் வீடியோவை நல்லா ரசிக்கிறீங்க அப்படின்றது எனக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சிங்க. அதை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குதுங்க. இதே மாதிரி எனக்கு தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. உங்களால் நான் வந்து வளர்றேன்னா உங்களுக்கும் பெருமை, எனக்கும் பெருமை. நைட் டைம் வீடியோ எப்படி இருந்ததுன்னு சொல்லிட்டு கமெண்ட்டு கொடுங்க. ஏன்னா நான் ரசித்த காட்சிகள் நீங்களும் ரசிக்கிறீங்களா இல்லையான்றது தெரிஞ்சிச்சுன்னா எனக்கு கொஞ்சம் சந்தோஷம் இருக்குங்க. அதனால தான் உங்கள்கிட்ட அதை சொல்ல வேண்டியதாக இருக்குதுங்க. பரவாயில்லைங்க, இந்த செடி நல்லா காய் கொடுக்குதுங்க. இதுக்கும் நம்ம வந்து 100 மார்க் கொடுக்கலாங்க. இந்த மிளகாய்க்கும் 100 மார்க் கொடுக்கலாம்.
ஏன்னா எனக்கு மிளகா செடி இது வரைக்கும் 4 வருஷமாக பண்ணதில் மிளகா செடி வந்து எனக்கு அவ்வளோவா கை கொடுக்கலிங்க. ஒரு வருஷம் மிளகா வைக்குங்க, அதுக்கப்புறம் செடி இதாகிடுங்க, மிளகாவே வராதுங்க. அதுக்குள்ளே இலை சொற்று நோய் வந்து தாக்கிடுங்க. அப்போ அந்த செடி வந்து நம்மளால் காப்பாற்ற முடியாது, அப்புறம் எடுத்துருவேங்க நான். ஆனால் இந்த முறை தான் இவ்வளோ மிளகா வந்து நான் அறுவடை பண்ணுறதேங்க. அந்த 2-3 வருஷம் மிளகா பார்த்திங்கன்னா ஒரு 1/4 கிலோ மிளகா கூட பறிக்க மாட்டேங்க, அதுக்குள்ளே நோய் வந்துடுங்க. ஆனால் இந்த முறை வந்து ஃபஸ்ட்டு அறுவடையே நம்ம வந்து ஒரு 1/4 கிலோ மிளகா அறுவடை பண்ணியிருக்கிறோங்க. இப்பயும் பார்த்திங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு அரை கிலோவுக்கு கிட்டத்தக்க வந்துருச்சுங்க. அந்த அளவுக்கே அறுவடை பண்ணியிருக்கிறேங்க. ஏன்னா செடி பளிச்சுன்னு நான் வந்து இந்த முறை அறுவடை பண்ணிட்டேங்க. ஏன்னா நிறைய காய்க்கிறதுனால செடி கிடி காற்று ஆடி விழுந்துருச்சுன்னா என்ன பண்ணுறது சட்டிங்க அப்படின்றதுனால சரி எல்லாம் அறுவடை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் இளஞ்செடியும் வச்சுருக்குங்க. மிளகா செடி ஒரு 3 செடி வச்சுருக்குங்க மிளகா செடி இளஞ்செடி. அதுங்களும் இப்போ வந்து பூ வச்சு காய் வைக்கிதுங்க. இன்னும் அதுங்க அறுவடைக்கு வரலைங்க. அது அறுவடைக்கு வரும்போது உங்களுக்கு வந்து நான் அதையும் காட்டுறேன். பாருங்கள் மிளகா பாருங்கள் எவ்வளோ பறிச்சிருக்கேன் அப்படின்ட்டு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், பச்சை பசேன்னு. பச்சை மிளகா பார்க்கும்போது எனக்கு பச்சை மிளகா பாயாசம் செஞ்சாங்க, அதுதாங்க ஞாபகம் வருது. பாருங்கள் மல்பரி பழமும் நிறைய வச்சுருக்குதுங்க. அதனால் மல்பரியும் பறிச்சிக்கலாங்க. இந்த முறை தாங்க குருவி கொஞ்சம் எங்களுக்கு வந்து கருணை காட்டியிருக்குது. ஏன்னா இது வரைக்கும் குருவி மட்டும்தாங்க இதை சாப்பிட்டுட்டு இருந்துச்சு. இப்போ தான் என்னவோ விட்டுருக்குதுங்க. இந்த 3 முறையாக எனக்கு ஒரு 1/4 கிலோவுக்கு மேலே எனக்கு மல்பரி பழம் எனக்கு பறிச்சிருக்கிறேன் நான். இதுக்கு முன்னெலாம் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய செடியாக வளர்த்தி வச்சுருந்தேங்க. பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அரை கிலோ பழம் மட்டுமே ஒரு நாளைக்கு பறிப்பேங்க. நிறைய நேரம் பறிக்கிறோம் நம்ம, இதுவே ஒரு வேலையாகி போயிடுச்சின்னு சொல்லிவிட்டு எல்லா செடியும் நான் வந்து கட் பண்ணிட்டேங்க. கட் பண்ணி அளவாக வச்சுக்கணுங்க. இப்போ அளவாக வச்சதுனால போதுமான அளவுக்கு பழம் வருதுங்க. போதும் நம்மளுக்கு இதுவே அப்படின்ற மாதிரி ஆகிடுதுங்க. ஏன்னா நிறைய பழம் வச்சாலுமே எறும்புங்க அதிகமாக வந்து செடியை ஆக்கிரமிச்சிடுதுங்க. அதனால் என்ன பண்ணேன், இப்போ எறும்புங்க நிறைய இருக்கிறதுனால பசங்களும் அந்த பழத்தை சாப்பிட மாட்டேன்றாங்க. அதனால தான் செடியை வந்து பாதியாக கட் பண்ணி ட்ரிம் பண்ணி இப்போ வந்து சின்ன செடியாக வச்சுருக்கிறேங்க. நீங்கள் முதல்ல இந்த ப்ளேலிஸ்ட்டில் இருக்குதுங்க, முதல்ல அறுவடையெல்லாம் இப்போ மல்பரி பழம் அதெல்லாம் காமிச்சிருக்குங்க. எவ்வளோ பெரிய செடியாக இருக்குதுன்னு ப்ளேலிஸ்ட்டில் வீடியோ இருக்குதுங்க, பார்க்குறவங்க பாருங்கள். ஏன்னா அதெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பெரிய செடிங்க, நிறைய பழம் அறுத்துருக்குறேங்க. அந்த அளவுக்கு பழம் வச்சுச்சுங்க இந்த செடிங்க. இது வந்து ஒரு 3 வருஷத்தினுடைய செடிங்க மல்பரி. 3 வருஷமாகவே பழம் பறிச்சுட்டு இருக்கிறேங்க. இதுக்கு சீசனே கிடையாதுங்க. நம்ம கட் பண்ணி விட்டோம்னா போதுங்க, அப்படியே தழைஞ்சு அப்படியே பூ எடுத்துக்குதுங்க.
திருப்பி நம்ம கொழுந்தை கிள்ளி விட்டுட்டோம்னா மறுபடியும் அந்த காய் வந்து அப்படியே பழுத்து நம்மளுக்கு பழம் டக்குன்னு அறுவடைக்கு வந்துடுதுங்க. அதனால இந்த மல்பெரி பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து டீ தழை எப்படி கிள்ளி கிள்ளி கொழுந்தை எடுக்கிறாங்களோ அதே மாதிரி இதுவும் தலையை தலையை கிள்ளிகிட்டே இருக்க இருக்க நம்மளுக்கு பூ வச்சுட்டே இருக்குங்க. இது மல்பெரி செடியை பொறுத்த வரைக்கும் அப்படி தாங்க வளர்த்தணும். இது வந்து நம்ம தானாக அப்படியே விட்டுட்டோம்னா தானாக மரமாட்டம் வளர்ந்துடுதுங்க. நிறைய எறும்பு கள்ளிப்பூச்சி எல்லாம் வந்து உக்காந்துருங்க. அதனால் வந்து இது டீ தலையாட்டம் நம்ம வந்து கிள்ளி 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 வளர்த்தணுங்க. அப்படி வளர்த்துனோம்னா நம்மளுக்கு பின்னாடியே அரும்பு எடுத்துனே வருதுங்க. அந்த மாதிரி அரும்பு எடுக்கும்போது நம்மளுக்கு நிறைய காய் வந்து நம்மளுக்கு கிடைக்குதுங்க. மல்பெரி பொறுத்த வரைக்கும் அப்படி தாங்க வளர்த்தணும். என்னை பொறுத்த வரைக்கும் கேட்டிங்கன்னா நான் அப்படி தாங்க சொல்லுவேன். ஆனால் இது நல்லா உடம்புக்கு ஆரோக்கியமான பழங்க இது. அடுத்த வீடியோங்க வந்து செடியை பராமரிப்பு வீடியோன்னு ஒன்று கொடுப்பேங்க. புதன்கிழமை ரிலீஸ் ஆகுங்க. வீடியோவை தொடர்ந்து பார்த்து எனக்கு ஆதரவு கொடுங்க. பராமரிப்பு எதுக்கு கொடுக்குறேன்னா, இப்போ செடியை பராமரித்தா தாங்க காய் நம்மளுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அதனால் வந்து நம்ம செடியையும் கொஞ்சம் பராமரிக்கணுங்க. அதில் என்ன பிரச்சனை இருக்குது, இலைங்க காஞ்சிருக்கா இல்லையான்றது, பூச்சி இருக்கா இல்லையான்றதை நம்ம வந்து பார்க்கணுங்க. அதனால் நான் எப்படி பராமரிக்கிறேன் அப்படின்றத ஒரு வீடியோவாக உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேங்க. அதையும் எனக்கு வந்து நீங்கள் பார்த்து எனக்கு சப்போர்ட் கொடுங்க. இப்போ வந்து இந்த வீடியோ எப்படி பிடிச்சிருக்கா இல்லையான்றது எனக்கு கொஞ்சம் கமெண்ட் கொடுங்க. பாருங்கள், பழம் நல்லா கருப்பு கருப்பாக கருப்பு கருப்பாக எப்படி தெரியுது பாருங்கள். இதுதாங்க இன்றைக்கி மல்பெரி அறுவடை. பாருங்கள், பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். பாய்.